கொட்டி தீர்க்கும் மழை. நான்காவது டெஸ்டில் இங்கிலாந்து அணிக்கு அதிர்ச்சி கொடுத்த இந்திய அணி. இந்திய அணியின் நிலைமையை புரிந்து இயற்கையாக வந்து உதவிய வருண பகவான். திடீரென விஸ்வரூபம் எடுத்த ஷர்துல் தாகூர். ஒருபுறம் நிதிஷ் ரெட்டி விலகினாலும் மறுபுறம் இந்திய அணிக்கு வரப்போகும் புதிய அதிரடி மன்னன்கள். அதே சமயம் அர்ஷ்தீப் சிங், ஆகாஷ்தீப் சிங் இவர்களுக்கு மாற்றாகவும் இந்திய அணி அடுத்தடுத்து களமிறக்கப் போகும் ஜாம்பவான் பவுலர்கள். முகமது சமி அணியில் இணைவது உறுதியா? அதாவது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் நான்காவது டெஸ்ட் போட்டி நாளைய தினம் தொடங்க இருக்கிறது. இந்த போட்டி தொடங்குவதற்கு முன்பே இந்த போட்டியின் ரிசல்ட் என்பது கிட்டத்தட்ட இப்போதே தெரிந்துவிட்டது. ஆமாங்க, இந்த போட்டி டிராவில் முடிவடையவே அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு காரணம் இந்த போட்டி நடைபெறப் போகும் இடத்தில் வானிலை அறிக்கை என்பது முழுக்க முழுக்க மழை வருவதற்கு சாதகமாகவே இருக்கிறது. இப்போதும் இந்த போட்டி நடைபெறும் மான்செஸ்டர் மைதானத்தில் மழை பெய்து வருகிறது. ஆகவே ஐந்து நாட்கள் கொண்ட இந்த போட்டி கண்டிப்பாக மழையால் பாதிக்கப்பட்டு இந்த போட்டி டிராவில் முடிவடைவதற்கே அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டி டிராவில் முடிவடைவது என்பது இந்திய அணிக்கு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாங்க. அதற்கு காரணம் இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியை மட்டும் ஸ்கிப் செய்துவிட்டால், அதாவது இந்த நான்காவது போட்டியை மட்டும் இந்திய அணி விளையாடாமல் தவிர்த்துவிட்டால் இந்திய அணிக்கு இதுதான் ஜாக்பாட் வாய்ப்பாக அமையும். அதற்கு காரணம் இந்திய அணியில் தற்போது நிறைய வீரர்களுக்கு காயங்கள் ஏற்பட்டுள்ளது. இங்கிலாந்து சென்றுள்ள இந்திய அணி ஸ்குவாடில் இந்திய அணியில் அடுத்தடுத்து நிறைய வீரர்கள் காயத்தால் அவதிப்பட்டு வருகின்றனர். அதிலும் குறிப்பாக அர்ஷ்தீப் சிங், ஆகாஷ்தீப் சிங் உள்ளிட்டோர் ஏற்கனவே காயத்தால் அவதிப்பட்டு வந்ததை தொடர்ந்து தற்போது நிதிஷ்குமார் ரெட்டியும் காயம் காரணமாக இந்த தொடரில் இருந்து விலகியுள்ளார். இதுதான் இந்திய அணிக்கு இப்போது மிகப்பெரிய அதிர்ச்சி செய்தியாக மாறியிருக்கிறது. அதே சமயம் நிதிஷ்குமார் ரெட்டியும் ஆகாஷ்தீப் சிங்கும் இனிவரும் போட்டிகளில் இந்த இங்கிலாந்து தொடரில் விளையாடுவது சந்தேகம் என்றே சொல்லப்படுகிறது. அதிலும் நிதிஷ்குமார் ரெட்டி முற்றிலுமாக இந்த தொடரிலிருந்து விலகிவிட்டார். ஆனால் ஆகாஷ்தீப் சிங்கோ இந்த தொடரில் விளையாடுவதற்கு இங்கிலாந்து நாட்டிலேயே இருப்பதா அல்லது இந்தியாவுக்கு திரும்புவதா என்ற யோசனையில் இருந்து வருகிறார். அதற்கு காரணம் இவரின் காயத்தின் தன்மைதான். அது மட்டுமில்லாமல் காயமடைந்த மற்றொரு வீரரான அர்ஷ்தீப் சிங்கின் காயம் குணமாக இன்னும் எட்டு முதல் பத்து நாட்கள் ஆகும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே சமயம் இந்த தொடரிலிருந்து தற்காலிகமாக விலகியிருக்கும் ஆகாஷ்தீப் சிங்குக்கும் நிதிஷ்குமார் ரெட்டிக்கும் மாற்று வீரர்களை தேர்வு செய்ய இந்திய அணிக்கு கூடுதலாக ஒரு சில நாட்கள் தேவைப்படும். அப்படி இருக்கும்போது நாளை நடக்க இருக்கும் இந்த நான்காவது டெஸ்ட் போட்டி மட்டும் மழையால் தடைப்பட்டுவிட்டால் இந்திய அணிக்கு தேவையான நாட்களும் கிடைத்துவிடும். அதே போல அர்ஷ்தீப் சிங்கின் காயமும் முழுமையாக குணமாகி இந்திய அணிக்கு ஐந்தாவது டெஸ்டில் மீண்டும் திரும்பிவிடுவார்.
அது மட்டுமில்லாமல் இந்திய அணியின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழும் ஜாஸ்பிரீத் பும்ரா இந்த நான்காவது போட்டியில் விளையாட மாட்டார் என்ற தகவல் ஏற்கனவே வெளியானது. இவர் இந்த தொடரில் இணைவதற்கு முன்பே இந்த தொடரில் ஒரு போட்டியில் விளையாடிவிட்டு மறு போட்டியில் ஓய்வெடுத்துவிட்டு மீண்டும் அடுத்த போட்டியில் விளையாடிவிட்டு அதற்கடுத்த போட்டியில் ஓய்வெடுத்துவிட்டு என்று இப்படியாக ஒவ்வொரு போட்டிக்கும் இடையே இன்னொரு போட்டியில் விளையாடாமல் ஓய்வெடுத்துவிட்டு தான் அடுத்த போட்டியில் பங்கேற்பார் என்றும் இந்த தொடர் தொடங்குவதற்கு முன்பே சொல்லப்பட்டது. அப்படி இருக்கும்போது மூன்றாவது டெஸ்டில் ஜாஸ்பிரீத் பும்ரா ஏற்கனவே விளையாடிவிட்டதை தொடர்ந்து நான்காவது டெஸ்டில் இவர் ஓய்வில்தான் இருக்கப் போகிறார். அதன் பிறகு ஐந்தாவது டெஸ்டில்தான் இவர் மீண்டும் இந்திய அணியில் களமிறங்குவார். இதனால் பும்ரா இல்லாத நாளை தொடங்க இருக்கும் நான்காவது டெஸ்டில் இப்போது அர்ஷ்தீப் சிங்கும் இடம்பெற மாட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் ஆகாஷ்தீப் சிங், நிதிஷ்குமார் ரெட்டி உள்ளிட்டோரும் நான்காவது டெஸ்டில் இடம்பெற மாட்டார்கள். இப்படி இருக்கும்போது நான்காவது டெஸ்ட் மட்டும் மழையால் தடைப்பட்டால் இதனால் மிகவும் பயனடையப் போவது இந்திய அணி மட்டும்தாங்க. அது மட்டுமில்லாமல் ஆகாஷ்தீப் சிங் மற்றும் நிதிஷ்குமார் ரெட்டி உள்ளிட்டவர்களுக்கு மாற்று வீரராக ருத்ராஜ் கெய்க்வாட் மற்றும் முகமது சமி உள்ளிட்டோரை இந்த ஸ்குவாடில் இந்திய அணியில் சேர்க்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே முகமது சமி இப்போது முழு உடற்தகுதியுடன் தயாராகிவிட்டார். ஆகவே இப்போது நான்காவது டெஸ்ட் அல்லது ஐந்தாவது டெஸ்டில் இவர் இந்திய அணிக்காக களமிறங்குவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதேபோல மிகவும் நிதானமாக விளையாடக்கூடிய ருத்ராஜ் கெய்க்வாட்டும் இந்திய அணி ஸ்குவாடில் இணைய இருக்கிறார். அதே சமயம் தற்போது இங்கிலாந்தின் அண்டர் நைன்டீன் அணியில் விளையாடி வரும் சூரியவன்சியையும் இந்திய சீனியர் அணியில் விளையாடுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக பேசப்பட்டு வருகிறது. ஆகவே எப்படி பார்த்தாலும் இந்த நான்காவது டெஸ்ட் என்பது முழுவதுமாக நடைபெற்றால் இதில் இந்திய அணி தோல்வியடைவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி தோல்வியடைந்து விட்டால் இந்த தொடரை இந்திய அணி இழந்துவிடும். ஆக இந்த நான்காவது டெஸ்ட் போட்டி மட்டும் மழையால் தடைப்பட்டு விட்டால் அடுத்து வரும் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி முழு படையோடு களமிறங்கி அந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி வெற்றி பெற்றுவிட்டால் இந்த டெஸ்ட் தொடரை வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் கூட இந்த தொடரை குறைந்தபட்சம் சமன் செய்துவிடவாவது முடியும். அது மட்டுமில்லாமல் இந்திய அணிக்கு இப்படியாக சிக்கலான விஷயங்கள் நடந்து வந்தாலும் இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயம் ஒன்றும் தற்போது நடந்திருக்கிறது. ஆமாங்க, அது என்னன்னா இந்த இங்கிலாந்துக்கு எதிரான ஸ்குவாடில் இருக்கும் நம்ம ஷர்துல் தாகூர் இன்றைய தினம் பந்து வீச்சில் உலக நாடுகள் அனைத்தையும் திரும்ப பார்க்க வைக்கும்படி பந்து வீச்சில் மிரட்டியிருக்கிறார்.
தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மைதானத்தில் வலைப்பயிற்சியில் ஈடுபட முடியாத இந்திய அணியும் இங்கிலாந்து அணியும் உள்கட்டமைப்பு உள்ள மைதானத்தில் தீவிரமான பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதில் இந்திய அணி வீரர்களும் இங்கிலாந்து அணி வீரர்களும் ஒன்றாக கலந்தே பயிற்சியில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது சிறப்பாக பந்து வீசிய நம்ம ஷர்துல் தாகூர் ஆறு ஓவர்களை வீசி மொத்தமாக அதில் ஒன்பது விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். என்னதான் இது ஒரு பயிற்சி ஆட்டமாக இருந்தாலும் இதே பயிற்சி ஆட்டத்தில் நம்முடைய ஜாஸ்பிரித் பும்ரா எட்டு ஓவர்களை வீசி ஒரே ஒரு விக்கெட்டை மட்டுமே வீழ்த்தியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே ஷர்துல் தாகூரின் இந்த ஒரு சிறப்பான பந்துவீச்சு என்பது இவருக்கும் இந்திய அணிக்கும் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கும். அதே சமயம் ஏற்கனவே இந்திய அணிக்குள் அன்சுல் காம்போஜ் என்ற சிஎஸ்கே வீரரை சேர்த்திருக்கின்றனர். இப்போது அதனைத் தொடர்ந்து மற்றொரு சிஎஸ்கே வீரரான இந்திய அண்டர் நைன்டீன் அணியில் விளையாடி வரும் ஆயுஷ் மாத்ரே என்ற வீரரையும் இந்திய அணி ஸ்குவாடில் இணைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே இங்கிலாந்து நாட்டில் அண்டர் நைன்டீன் அணியோடு இந்திய அண்டர் நைன்டீன் அணி விளையாடி வருகிறது. இதில் ஏற்கனவே நடைபெற்ற முதல் டெஸ்ட் போட்டியில் ஆயுஷ் மாத்ரே என்பவர்தான் சூப்பராக விளையாடி சதம் அடித்திருந்தார். ஆகவே இவருக்கு இங்கிலாந்து மைதானத்தின் தன்மை என்பது இப்போது ஓரளவுக்கு தெரிந்திருக்கும். இதனால் ருத்ராஜ் கெய்க்வாட்டிற்கு பதிலாக ஆயுஷ் மாத்ரேவை கூட இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் இந்திய அணி ஸ்குவாடில் இணைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. அதுவும் நடந்து முடிந்த ஐபிஎல் தொடரில்தான் ருத்ராஜுக்கு மாற்று வீரராக ஆயுஷ் மாத்ரே தேர்வு செய்யப்பட்டார் என்றால் இப்போது இங்கிலாந்துக்கு எதிரான இந்த தொடரிலும் கூட ருத்ராஜுக்கு கிடைக்க வேண்டிய இடம் ஆயுஷ் மாத்ரேவுக்கு கிடைக்கப் போவதாக தெரிகிறது. மேலும் கடந்த மூன்று போட்டிகளில் தொடர்ந்து சொதப்பி வரும் கருண் நாயரை நீக்கிவிட்டு கூட அவருக்கு பதிலாக ருத்ராஜ் போன்ற மற்றொரு வீரரை அணியில் இணைத்து இவருக்கு ஆடும் லெவனில் வாய்ப்பு கொடுக்கவும் வாய்ப்புகள் தெரிகிறது. ஏனென்றால் இது போன்ற சூழ்நிலைகளில் சரியாக விளையாடாத வீரரை காயம் ஏற்பட்டதாக சொல்லி நீக்கிவிட்டு புதிய வீரரை களமிறக்கி அந்த புதிய வீரரை ஆடும் லெவனிலும் பயன்படுத்துவது என்பது கிரிக்கெட் வரலாற்றில் தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. ஆக அப்படியாக கருண் நாயருக்கு பதிலாகவும் நம்முடைய ருத்ராஜ் கெய்க்வாட்டை இந்திய அணியில் இணைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், நான்காவது டெஸ்ட் போட்டி மழையால் தடைப்பட்டு போட்டி டிராவாவதை பற்றியும் அதே போல் ஷர்துல் தாகூரின் இத்தகைய சிறப்பான பந்துவீச்சை பற்றியும் நிதிஷ்குமார் ரெட்டி, ஆகாஷ்தீப் சிங் இவர்களுக்கு பதிலாக இந்திய அணிக்குள் முகமது சமி மற்றும் ருதுராஜ் கெய்க்வாட் வர இருப்பதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.